வணக்கம். தற்பொழுது இமாச்சல பிரதேச மாநிலத்தில் உச்சகட்ட அரசியல் குழப்பமானது நீடித்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சி தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த ராஜ்யசபா தேர்தலில் சில காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்கள் கட்சி மாறி வாக்களித்ததால் பாஜக வேட்பாளர் அவர்கள் வெற்றி பெற்றதாக தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஹிமாச்சல பிரதேசத்தில் மொத்தம் காங்கிரஸ் கட்சிக்கு 40 எம்எல்ஏக்கள் ஆதரவானது இருக்கிறது. அதே போன்று பாஜகவிற்கு 23 எம்எல்ஏக்கள் ஆதரவானது இருக்கிறது. மேலும் சுயேட்சை எம்எல்ஏக்கள் 3 இருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த ராஜ்யசபா தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருந்த சூழ்நிலையில் ஒரு சில காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி மாறி வாக்களித்ததால் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றிருப்பதாக தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இமாச்சல பிரதேச மாநிலத்தில் உச்சகட்ட அரசியல் குழப்பமானது நீடித்து வருகிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முக்கிய அமைச்சர் ஒருவர் இன்றைய தினம் தனது ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அவர்களுக்கு அளித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் himachal pradesh மாநிலத்தில் கடுமையான அரசியல் குழப்பம் ஏற்பட்டு ஆட்சி கவிழக்கூடிய சூழ்நிலை இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த குழப்பமான சூழ்நிலையை தீர்ப்பதற்காக கர்நாடக மாநில துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் அவர்களும் கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் உபேந்திர சிங் ஹூடாவும் ஹிமாச்சல பிரதேசத்திற்கு செல்ல இருக்கின்றனர். அவர்கள் அங்கு நிலவக்கூடிய அந்த அரசியல் குழப்பங்களை தீர்த்து வைப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட இருக்கின்றனர். குறிப்பாக இவர்கள் யாரெல்லாம் கட்சி மாறி வாக்களித்தார்கள், அதே போன்று காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவளித்து வரக்கூடிய அந்த எம்எல்ஏக்கள் அணி திரட்டுவதற்காக இவர்கள் அங்கு சென்று காங்கிரஸ் கட்சி ஆட்சியை உறுதி செய்வதற்காக செல்ல இருக்கின்றனர். குறிப்பாக இன்றைய தினம் சட்டப்பேரவை சபாநாயகர் அவர்கள் அறைக்கு சென்று 15 பாஜக எம்எல்ஏக்கள் பார்த்தோமேனால் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வந்தனர். குறிப்பாக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று கூறி இந்த உள்ளிருப்பு போராட்டமானது நடைபெற்ற சூழ்நிலையில் சபாநாயகர் அவர்கள் 15 எம்எல்ஏக்களையும் சஸ்பெண்ட் செய்து தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதே சூழ்நிலையில் தற்பொழுது நீடித்து வரக்கூடிய அரசியல் சூழலில் தான் இந்த மாநிலத்தின் அமைச்சராக நீடிக்க விரும்பவில்லை என்று சொல்லி விக்ரமாதித்ய சிங் தனது அமைச்சர் பதவியும் தற்பொழுது ராஜினாமா செய்திருக்கிறார்.
முதல்வர் சுகுவந்தர் சிங் சுகுவிற்கு எதிராக போர்க்குடி தூக்கி இருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே காங்கிரஸ் கட்சியில் உள்கட்சி பூசல் நிலவி வந்த சூழ்நிலையில் தற்போது இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அமைச்சர் அவர்கள் ராஜினாமா செய்திருப்பது மேலும் ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் பல்வேறு கட்ட குழப்பங்கள் நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் சபாநாயகர் அவர்கள் ஆளுநரையும் சந்தித்திருக்கிறார். என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட இருக்கின்றன என்பது குறித்து இன்னும் முழுமையான விவரம் வெளிவரவில்லை. சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரக்கூடிய அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுமா, இதில் காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மையை நிரூபித்து ஆட்சியை தக்க வைக்குமா என்ற ஒரு சூழ்நிலையும் எழுந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் பாஜகவிற்கு 23 எம்எல்ஏக்கள் ஆதரவு இருந்த சூழ்நிலையில் மேலும் 6 காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்கள் ஆதரவு மற்றும் 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் பாஜகவின் ராஜ்யசபா வேட்பாளர் அவர்கள் வெற்றி பெற்றிருப்பதாகவும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் முதல்வர் சுகுவிந்தர் சிங் அவர்களுக்கு மேலும் இந்த நெருக்கடியானது அதிகரித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த வடகிழக்கு மாநிலங்கள் நிலவக்கூடிய இந்த அரசியல் குழப்பங்கள் தொடர்கதையாக இருக்கின்றன. குறிப்பாக அசாம் மாநிலம், பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுமே தொடர் நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில் கர்நாடகா மாநிலத்தின் துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் அவர்கள் ஹிமாச்சல பிரதேசத்திற்கு உடனடியாக விரைந்திருக்கிறார். அங்கு நிலவக்கூடிய அந்த அரசியல் குழப்பங்களை அவர் பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் டி.கே. சிவகுமார் அவர்கள் அங்கு சென்றிருப்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இமாச்சல பிரதேச மாநில அரசு நம்பிக்கை கோரக்கூடிய தீர்மானம் வரக்கூடிய வாரங்களில் கொண்டு வரப்படும் என தெரிகிறது. இதற்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் எத்தனை எம்எல்ஏக்கள் ஆதரவு அளிக்கப்பட இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.